பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவுக்கு இந்திய திரையுலகமே கிட்டத்தட்ட வந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் விட மிக முக்கிய நடிகரான modi, அவர் பொதுவாக இந்த மாதிரி தன்னுடைய கட்சியுடைய முதலமைச்சர் எங்கேயாவது பதவியேற்கிறாருன்னா அவர் தான் முதலாளாக போய் முழு பிரச்சாரத்தையே அவரை வைத்து தான் நடத்துவாங்க. அவர் போகிறதுல அதில் உள்ள ஆச்சரியம் இருக்காது. ஆனால் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றதற்கு இவர் போய் முன்னாடி நின்று சிறப்பாக செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கார். சிரஞ்சீவியையும் பவன் கல்யாணியும் உச்சி முகந்து கொஞ்சி இரண்டு பேர் கையெல்லாம் தூக்கி, இது சந்திரபாபு நாயுடு இவங்க இந்த கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஐயா வாங்க அங்கே இன்னும் முக்கியமான ஆளுகள்லாம் இருக்காங்க அவங்களையும் போய் பார்ப்போம்னு கூட்டு போகிற நிலைமைக்கு வந்துருச்சு.
இதெல்லாம் நல்லதுக்கா? பெர்ஃபார்மன்ஸ் அப்புறம் இங்கேயே முடிச்சுக்காதையா வாயாங்க அப்படிங்கிற மாதிரி.
அவர் சந்திரபாபு நாயுடு மகன் வந்து வரிசையாக தாளத்துடைய மூத்த பொண்ணு பீத்த பொண்ணுன்னு எல்லார் காலையும் கவர்னர் காலிலையும் விழுந்துட்டாருங்க.
ம் ஒரு புலவில் போயிட்டு இருந்தவர்.
Edappadi palanisamy, பன்னீர்செல்வம் எல்லாம் கூட இந்த மாதிரி கவர்னர் காலில் விழுந்ததை நம்ம பார்த்ததில்ல.
ஆமாம்.
அவர் வந்து கவர்னர் காலிலும் விழுந்து புதிய பாய்ச்சலை உண்டு பண்ணியிருக்காங்க என்டிஏக்குள்ள. இந்த விழா நடக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பாஜகவுடைய மேல்மட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் மேடையில் இருந்தாங்க. நட்டாவிலிருந்து amitshah, வெங்கையா நாயுடு அத்தனை பேரும் இருந்தார்கள். அந்த மேடையில் ஏறும்போது தமிழிசை சவுந்தரராஜன் amitshah வுக்கு ஒரு வணக்கத்தை வைக்கிறார். amitshah வும் வெங்கையா நாயுடுவும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் எப்படி modi யை கவுக்கலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. இந்த அம்மா வணக்கம் வச்சப்ப வணக்கம் வச்சுட்டு ஒரு செகண்ட் கேப் விட்டு அம்மணி நில்லு அப்படின்னு கூப்பிட்டு ஏதோ ஒன்று காரசாரமாக கேட்கிறார். ஆக்சுவலி மிரட்டுறார், நீ அப்படி பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி. நமக்கு இந்த லிப் ரீடிங்லாம் தெரியல, ஆனால் அது மூணு பேருடைய முகபாவனை தோரணையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுமையாக ஏதோ பேசியிருக்காரு. அதற்கு இந்த அம்மா விளக்கம் அளிக்க வேற முற்படுது. நான் அப்படி இல்லைங்க, நான் அப்படி சொல்ல வரலைங்கிற மாதிரி, அந்த நியாயம் அப்படிங்கிற மாதிரி கையை உயர்த்தி மிரட்டும் தொனியில் அவர் பேசிவிட்டார். அப்புறம் வேற வழி இல்லை, அந்த அம்மா சரண்டர் ஆகிட்டு சாரி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு சில வினாடிகள் வரக்கூடிய இந்த வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிருக்கு.
ம்
தமிழிசையை என்ன காரணத்துக்காக amitshah மேடையிலேயே வைத்து அந்த மாதிரி மிரட்டினார்?
வழக்கமாக லைஃப் ஃபீடு வரும்போது அந்த ஃபீடு வர இடம் எம்சிஆர், அங்கே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது டக்குன்னு அடுத்த கேமரா 2க்கு போயிடுவாங்க.
ம்
இன்னைக்கு இருந்தவங்க வேணும்னே அங்கே நிப்பாட்டிட்டாங்க. அது லைவ் ஆகிற வரைக்கும் எவ்வளோ தூரம் போய் ரீச் ஆகுதுன்னு சொல்லி அந்த ஒரு 30 செகண்டோ தான் ஓடுது அந்த சீன்னு. அந்த 30 செகண்டும் வந்து அடுத்த கேமரா 2க்கே போகவே இல்லை. அதே நேரத்தில் அவர் வேறு சில modi யினுடைய சேசைகள்லாம் நடக்கும்போது வந்து போகுது. அதே மாதிரி நரலோகேஷ் வந்து போய் காலில் விழுகிற போதெல்லாம் வந்து இப்போ வைடில் தான் வந்து தெரியுதே தவிர பக்கத்தில் இருந்ததெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு கேமரா மாற்றினாங்க. இந்த ஃபீடு பார்த்துட்டு தான் இருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெய்டு விழுகிறத வேணும்னே மக்கள் மத்தியில் போய் சேரட்டும், குறிப்பாக கட்சிக்காரங்க மத்தியில் போய் சேரட்டும், அல்லது ஏதோ ஒரு காரணமாகவோ என்னவோ, அல்லது amitshah வை ஜோலியை பார்த்து விடலாம்னு பிளானா என்னன்னு தெரியல, ஃபுல்லாகவே விட்டாங்க.
இருக்கக்கூடிய சாத்தியம்ங்கிறது அதிமுகவுடனான பாஜகவின் கூட்டணியை பற்றி வேலுமணியுடைய கருத்தை தமிழிசை ஆமோதித்ததற்கு இவ்வளவு கடுமையான இதெல்லாம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
ம்
என்ன நடந்திருக்கலாம்னா, ஊகத்தின் அடிப்படையில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு சமீபத்தில் கொடுத்த பேட்டியில ஃப்ளோவில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் தலைவராக இருந்தபோது கிரிமினல்களை சேர்க்க மாட்டேன், 2-3 செக்கு வச்சு அப்படியான ஆட்கள் வந்தால் நான் தவிர்த்திடுவேன்.
ம்
ஆனால் இப்போது அப்படி இல்லை. எல்முருகன் மற்றும் அண்ணாமலை காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிஸ்டரி ஷீட் ரவுடிகள் பூரா பேரும் பாஜகவில் மாநில பொறுப்பு வாங்கி தங்களுக்கு காவல்துறை மூலமாக வரக்கூடிய நெருக்கடிகளை வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்கு வழிபார்க்கிறார்கள்.
ம்
ஒரு ஃப்ராடு, ஒரு பிட் பாக்கெட்ல ஆரம்பிச்சு பண மோசடி செய்யற கோடீஸ்வரன் வரைக்கும் பல்வேறு கட்ட திருடர்களை பாஜகவில் பல்வேறு மாநில பொறுப்புகளில் அண்ணாமலை சேர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சிகள் அதை வந்து எப்பவுமே திரும்ப திரும்ப சொல்லிட்டு, அதை பாஜகவிலே இருக்கக்கூடிய தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை ஆமோதிப்பதும் இல்லாமல் அந்த புகார் எனக்கும் இருக்கிறது, அது தப்பு, என் காலத்தில் அப்படி நடக்கவில்லை, இப்போ இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருப்பது.
அது ம்
இது என்ன நடந்திருக்கணும்னா, இதெல்லாம் தமிழ்ல நடக்குது. அண்ணாமலைக்கு தான் தோத்து மொக்க வாங்கி உட்கார்ந்துருக்கோம், இந்த மொக்கையை பத்தி இல்லை வாக்கு சதவீதம் கூடியிருக்கு, நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன்னு போய் சொல்லுவதற்கான இடம் டெல்லி பாஜகவில் கொடுக்கப்படவே இல்லை. ஆனால் என்ன பேச முடியும்னா, இது மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டில் நம்ம கட்சியில சேர்த்திருக்கவங்க எல்லாம் கிரிமினல்களை பூரா வச்சு தான் கட்சி நடத்திட்டு இருக்கோங்கிற மாதிரி அப்படி ஒன்று இருந்தால் அது உங்ககிட்ட வந்து சொல்லணும் இல்லைங்க ஜி.
ம் ப்ரெஸ்ஸில் இப்போ
அவங்க இப்படி பிரஸ்ல பேசுனாங்கன்னா நமக்கு நம்ம எவ்வளோ பெரிய கெட்ட பேர், நாளைக்கு எப்படி நாம வந்து மக்களை சந்திக்கிறதுன்னு போய் ஒப்பாரி வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆக்சுவலாக இல்லை, இந்த முறையை, இந்த ரவுடிகளை சேர்க்கக்கூடிய இந்த முறை இருக்கு இல்லையா, இது ஆரம்பித்து வைத்தது வந்து அண்ணாமலை கிடையாது, எல்முருகன்.
எல்முருகன்
கல்வெட்டு ரவின்னு ஒருத்தர் வந்து சேர்க்கும்போது போலீஸு, அது edapadi போலீஸு தேடி போகுது. ஏன்னா ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கோமேன்னு சொல்லி அவரை தேடி போகுது. ஏன்னா பாஜக ஒரு சேர வந்திருக்காருன்னு சொல்லி edapadi அன்னைக்கு வந்து பாஜகவினுடைய ஸ்பான்சர் கவர்மெண்ட்டாக இருந்தார். அந்த போலீஸே தேடி போய் நிற்கும் போது எகிரி குதிச்சு ஓடினார் அப்படிங்கிறதெல்லாம் செய்தியெல்லாம் வந்துச்சு. இப்படி ஒரு இந்த ரவுடிகள், ஆமாம், வரிசையாக இது மாதிரி பீஸுகளை பூரா வந்து சேர்க்கக்கூடிய முதல் வேலையை வந்து இவர் தான் ஆரம்பிச்சு வச்சது.
கொய்யாத்தோப்பு அஞ்சலை ஆரம்பிச்சாரு. இவர் போலீஸாகவும் இருந்தவருங்கிறனால இன்னும் கிரிமினல்களோடு நல்ல தொடர்பு இருக்குங்கிறனால இவர் அதை வந்து அந்த வழியில் எல்முருகன் காட்டிய பாதையில் ரொம்ப தூரம் திரும்பி திரும்பி வர முடியாத தூரத்துக்கு போயிட்டார்.
பொறுக்கிகளோட ரொம்ப ஸ்பீடாகவே போயிட்டார். ஒவ்வொரு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மேலும் குறைந்தது 3-4 வழக்குகள் இருக்குது.
கிரிமினல் வழக்குகள், அது அரசியல் வழக்குகள் கிடையாது.
ம்.
நிதி மோசடி, ஆட்கடத்தல், கொலை, இது மாதிரியான பக்கா கிரிமினல் வழக்குகள் இருக்கு.
கொலை. ம்.
இதை போய் அண்ணாமலை டெல்லி தலைமையில் ஒப்பாரி வைத்திருக்கலாம். இதுதான் வந்து இப்ப அமித்ஷாவுடைய கோபத்துக்கு காரணமாக மேக்சிமம் இருக்க முடியும். ரெண்டாவது, இதை முடிச்சுட்டு இந்த அம்மா சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்குறாங்க. அக்கா எவ்ரி திங் is okay, எல்லாம் நல்லபடியாக தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிருபர்கள் கேட்குறாங்க.
ம்.
அவங்க தங்களுடைய வழக்கமான புன்னகையோடு பதிலே சொல்லாமல் கும்பிடு போட்டு ஓடிடுறாங்க.
ம்.
ஒரு வார்த்தை கூட ப்ரெஸ்ஸில் அந்த அம்மா பேசலை.
பேசலை.
நேற்றைக்கு அண்ணாமலை கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் வந்து இறங்கிய போது ப்ரெஸ் கேள்வி கேட்டபோது, ஐயா இனிமேல் வந்து ஃப்ளைட்டுக்கு வரும்போது போகும்போது, ஆய் வரும்போது போகும்போது, உச்சா வரும்போது போகும்போதெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு பாஜக வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்துட்டோம்.
ம்.
இனிமேல் நாங்கள் ஏதாவது பேசுறதாக இருந்தால் கட்சி ஆபீஸில் மட்டும்தான் பேசுவோம், அங்கேயே டாய்லெட் வச்சுருக்கோம், எது வரும்போது போகும்போது இதை பேசுகிறேன்னா நீங்கள் அங்கே வந்து பாருங்க.
கட்சிகளும் பேசுவோம். ம்.
இதை நான் வந்து ஒரு கேலண்டர் மாதிரி போட்டு உங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ற போகிறேன். எப்பப்போ நான் வந்து என்னுடைய வெர்பல் டயரியாவை பீச்சி விட போகிறேங்கிறது உங்களுக்கு கையிலே வந்து விழுந்துடும். அதுபடி நீங்கள் அங்கே வந்து கேட்டுக்குங்க. ஏர்போர்ட்டில் பேச மாட்டேங்கிற தகவலை ஏர்போர்ட்லேயே வச்சு சொன்னாரியா எங்கள் அண்ணன் அப்படின்னு சங்கிகள்லாம் வந்து புலகாங்கிதம் அடைந்து அதாம்ல வர்கீஸ் அப்படிங்கிற மாதிரி.
ம். அதான்ல வர்கீஸு.
நேற்று அண்ணாமலை பேசலை, இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜனும் இது தொடர்பாக என்னதான் amitshah சொன்னார்.
ம்.
ஏன்னா amitshah உண்மையிலேயே என்னதான் சொன்னாருங்கிறது வெங்கையா நாயுடு, amitshah, தமிழிசை 3 பேரும் சொன்னா தான் உண்டு.
ஆமாம்.
இதில் இந்த அம்மா பொய் தான் சொல்லும்.
ம்.
வாங்கின மண்டகப்படியே இதுக்கு தான் திட்டினாரு இந்த அம்மா சொல்ல போகிறது கிடையாது.
ம்.
அவங்க 2 பேர்கிட்டையும் நம்ம போய் கேட்க முடியாது கடைசி வரைக்கும்.
ம்.
ஆனால் இது வந்து பாஜகவுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் இதுக்கு கொண்டாடுனா அது வேற பிரச்சனை.
ம்.
ஆனால் இதை ஊடகங்களுக்கு கொண்டு வந்து இது பாஜகவுக்கு விரோதமாக, அமித்ஷாவுக்கே விரோதமாக மாறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருந்தாலும் தமிழிசை மேல இருக்கக்கூடிய இந்த சமீபத்திய காண்டால பாஜக தமிழ்நாடு பிரிவு இதை சோசியல் மீடியா எங்கும் மீடியா எங்கும் நீக்கமர நிறைத்து விட்டது. எல்லா ஊடகங்களும் என்னும் சொல்ல போனால் சாணக்கியா டிவியில ரங்கராஜ் பாண்டே அப்படி என்னதான் பேசியிருப்பாங்க அப்படின்னு நக்கலோட அந்த வீடியோவை போடுறார். இந்த அம்மாவுக்கு 63 வயது. இவங்க அப்பா வந்து
சுதந்திர போராட்ட தியாகி.
தியாகி, மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர், வயதில் மூத்தவர், படித்த ஒரு டாக்டர், முன்னாள் மாண்புமிகு மேதகு கவர்னர். இப்படி ஒரு பெண்ணை 63 வயது, இவரை விட அமித்ஷாவை விட கணக்குக்கு 4 வயது மூத்தவர், இவரை இப்படி நிக்க வச்சு மிரட்டும் தொனியில amitshah பேசியிருக்காரு.
ம்.
இதுல 2 ஆங்கிள் இருக்கு. ஒரு படித்த தமிழ் பெண்ணை, வயதில் மூத்த பெண்ணை இப்படித்தான் இங்க நடத்துவாங்களா? இந்த மாதிரி நிர்மலா சீதாராமனை இவரால் மிரட்ட முடியுமா?
ம்.
அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வரும். ஒரு விதத்துல தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சிம்பத்தி கிரியேட் ஆனா கூட அமித்ஷாவுக்கு இது கெட்ட பெயரைத்தான் தமிழ்நாட்டில் உருவாக்கும். அப்படி இருந்தும் பாஜகவுடைய அண்ணாமலை வார் ரூம் என்று சொல்லப்படுகிற இந்த ஐடி விங்க இதை ஊடகங்கள் முழுக்க நிரப்பி சாணக்கியாவிலிருந்து சன் நியூஸ் வரைக்கும் எல்லா மீடியாவிலையும் வந்துருச்சு. கட்சி சார்பே தாண்டி மதமாச்சரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அத்தனை பேரும் போட்டு கிண்டல் பண்ற அளவுக்கு.
இதில் வந்து திராவிட இயக்க ஆதரவாளர்கள், சிந்தனையாளர்கள், திமுக காரங்க இவங்க எல்லாமே வந்து என்னதான் இருந்தாலும் அது எங்கள் அக்கா கருப்பு அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு நீட்ட நீட்டமாக ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்
அது எங்க அக்கா அப்படிங்கிற மாதிரி. தங்க கம்பிங்கிறக்காக எடுத்து சொருகிக்க முடியாதுல்ல, அது மாதிரியான ஒரு கேரக்டர் தான் வந்து தமிழிசை.
கண்ணில் குத்திக்கணும். ம். தமிழிசை
அதனால அதுக்கெல்லாம் பாவம் பார்க்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
இல்லை, அதுதான் இவ்வளோ நாள் பாவம் பார்த்து தினமலர்காரங்க கார்ட்டூன் போகிறப்பெல்லாம் நம்ம செருப்பில் அடிச்சிருக்கோம்.
ம்
4 நாளைக்கு முன்னாடி அது பேசின பேச்சுக்கு முதலமைச்சர் அவர் வீட்டு வாசலில் வந்து வரவேற்று கூட்டிகிட்டு போனார் அந்த அம்மாவை.
ம் ம்
அந்த அவருக்கு கொடுக்குற மரியாதை அது. கடந்த ஆண்டு வரைக்கும் என்ன பேசுச்சு, கவர்னராக இருந்துட்டு அவங்களுடைய குடும்பத்தை பற்றி என்ன பேசுச்சு இந்த அம்மாவை.
எந்தவித பெருந்தன்மைக்கும் முகதாட்சியத்துக்கும் தகுதியே இல்லாத ஒரு ஆசாமி யாருன்னா அதனுடைய விஷத்தன்மைக்கு வந்து ஹெச் ராஜா, KT Raghavan இவர்களுக்கெல்லாம் சற்றும் குறைவில்லாத விஷத்தனமும் பாசிசத்தன்மையும் ஒருங்கே பெற்ற ஒரு ஆசாமி தான் இந்த அம்மா.
ம்.
இந்த அம்மாவோட இதுக்கெல்லாம் பாவம் பார்க்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
பாவமே பார்க்காதீங்க.
ரெண்டாவது, தமிழ்நாடு பாஜக இது தமிழிசை சவுந்தரராஜன் கிண்டல் அடிக்கிற மாதிரி மூக்குடை பெற்றிருக்கிறாருங்கிறதோட சேர்த்து amitshah பேரையும் கெடுக்கும் விதமாக ஊடகம் எங்கேயும் ஊடகம் முழுக்க நிரப்பி விட்டுருக்காங்கன்னா இப்போ இதனுடைய பொருள் என்ன?
ம். ம்.
இப்போ சங்கி இதுலேயே வந்து அண்ணாமலைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆட்களாக இப்போ அறியப்படுகிற கல்யாணராமன், இந்த மாரிதாஸ் போன்றாரெல்லாம் இந்த அறிவு இருக்கா? அதை அவங்க எதிர்கட்சிக்காரங்க கொண்டாடுறாங்கன்னா அது ஒரு லாஜிக் இருக்கு. அதில் அமித்ஷாவும் தானே இருக்காரு.
ம்.
இந்த வீடியோவை பரப்பி விட்டு ஐயா எங்கள் அண்ணனை எதிர்த்த அக்காவுக்கு அடி விழுந்துருச்சு, மூக்குடை பெற்றுச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்கீங்களே, இது நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பிரச்சனையாச்சுன்னா ஒரு தமிழ் பெண்ணை இப்படி தான் நடத்துவாங்களா, ஒரு பெண்ணை இப்படி தான் நடத்துவாங்களான்னு இப்படி நேஷனல் லெவலில் இது ஒரு டாப்பிக்காக மாறுச்சுன்னா யார் பதில் சொல்றது?
ம். ம்.
இவனுக்கு கூரே கிடையாதான்னு இந்த வார் ரூமை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ நேற்று இருந்ததை விட அடுத்தடுத்த நாட்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விவகாரமும் தமிழ்நாட்டில் பாஜகவுக்குள் 2 பிரிவாக 3 பிரிவாக பிரிந்து அடித்துக் கொள்வதை வந்து இன்னும் இன்னும் அதிகப்படுத்திட்டே போது குறுக்க பூந்த வானதி சீனிவாசன் வந்து இந்த ரேஸில் நானும் இருக்கேன், இன்னும் KT Raghavan பெயரும் அடிபடுது.
பரபரப்பாக தான் இருக்கும். ம்.
அடுத்து தமிழக பாஜகவுக்கு தலைவராக யார் வருவார் என்பதை யாருமே சொல்ல முடியாதுன்னு ஒரு அறிக்கை வேற விட்டுருக்காங்க வானதி சீனிவாசன்.
ஒன்று. ஆமாம்.
ஆக மொத்தத்தில் ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த 300 ரூபா கதவுக்கு தான் சண்டை போட்டிங்கிற மாதிரி எல்லாரும் தான் சண்டையில் குதிச்சிருக்காங்க. எப்போ இனிமேல் அண்ணாமலை ஆஃபீஸில் போய் உட்கார்ந்து அடுத்த பேட்டி கொடுக்க போகிறார், இது வேற ஏதாவது இடத்துல தமிழிசை இதுக்கு விளக்கம் கொடுப்பாராங்கிறதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய கேள்வி.
ம். கேள்வி.
இந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பே ஒரு மீட்டிங்கை போட்டு செல்வ பெருந்தகை ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்கள் எவ்வளவு நாள் தான்
பொதுக்குழு, காங்கிரஸ் பொதுக்குழு.
சைடுலேயே வாசிப்பது, நாமளும் தனி ஆவர்த்தனம் பண்ண வேணாமாங்கிற மாதிரி பேசினாரு. அப்போ அது போய் நம்மெல்லாம் கேட்டோம், இன்னும் பொட்டியே உடைக்கல, ஏன்யா உயிரை வாங்குறீங்கிற மாதிரி. சரி, மறுபடியும் தேர்தல் வாக்கு,
இல்லை, அங்கேயே வேற இவர் வேற பேசியிருந்தார்
இது நான் சொல்றது போன வாரம், போன மாதம்.
போன வாரம். ஆமாம் ஆமாம்,
இப்போ நேற்றைக்கு காங்கிரஸ் பொதுக்குழு நடந்திருக்கிறது.
காங்கிரஸ் பொதுக்குழு,
அந்த பொதுக்குழுவில் மீண்டும் திரு செல்வ பெருந்தகை அதே கருத்தை, தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், இந்த கட்சிக்கென்று பெரிய பாரம்பரியம் இருக்கிறது அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்றார். அதுக்கப்புறம் வந்து உண்மையிலேயே அந்த கட்சியிலேயே ஆரம்ப காலத்திலிருந்து இருப்பவரான பெரியாரே அடிப்படையில் காங்கிரஸ்காரர் தானே, தலைவர்ல.
காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு
அப்ப அதனுடைய அண்ணன் பையனா
சென்னை மாகாண தலைவர் அவர். ம்.
அந்த குடும்பத்திலிருந்தே வந்த EVKS Elangovan அதற்கு பதிலும் அளித்தார். ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
இன்றைக்கு தமிழகத்திலே 40 பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆசை இருக்க வேண்டியதான், இல்லை என்று சொல்லவில்லை. அது பேராசையாக ஆகி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது.
ஏன்னா அவர் 5 வருஷம் தலைவராக இருந்தவர், அவரும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம்னு தள்ளி பார்த்தவர்.
இது ஒரு தலைவராக இருந்திருக்கார். அவரே பதில் சொல்லிட்டாருன்னு வைங்க. நேற்றுக்கு அது சோசியல் மீடியால பெரிய விவாதத்தை கிளப்புச்சு. ஏன் காங்கிரஸ் திடீரென்று, அதாவது அண்ணன் தம்பி உறவு கொண்டாடிட்டு இருக்காங்க திமுக தலைவரும் ராகுல் காந்தியும்.
ம். ராகுலும்
இங்க வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வர்றது என்ன, எங்க அண்ணனுக்கு ஸ்வீட் வாங்குறேன்னு சொல்லிட்டு வர்றதாகட்டும், ஆமா இது வீடா விக்ரமன் படமாங்கிற ரேஞ்சில் ஓடிட்டு இருக்குது.
ஏறி குதிச்சு போய் வயலேஷன்லாம் பண்ணிட்டு போகிறாரு.
ஆனா கீழே இவர்கள் வந்து தேசிய கட்சியுடைய மாநில விங்கை பார்த்து கொள்ளக்கூடிய இவர்கள் எதற்காக இந்த கூட்டணியிலிருந்து விலகுவதை பத்தி, தனியா நிக்கிறத பத்தி, தமிழ்நாட்டு அரசியலில் காங்கிரஸ் வந்து தனித்து ஏதாவது பண்ணணும்லாம் எதுக்கு தேவையில்லாம பேச்சு பேசுறாங்க?
ம்.
அப்படி காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில் ஒரு அரசியல் ரீதியாகவோ கொள்கை ரீதியாகவோ பேசலாம்.
இல்லை, அதை உள்கட்சி மீட்டிங்கில் பேசலாம். பத்திரிகையாளர் அனுமதிக்கப்படாத பொதுக்குழுவெல்லாம் திமுக நடத்தும். இந்த மாதிரியான பொதுக்குழுக்குள்ளே பேசலாம். நீங்கள் பத்திரிகையாளரை அனுமதித்த அந்த செய்தியை வரும் தெரிஞ்சு.
நியூஸ்ல வரும்னு தெரிஞ்ச அப்ப அதாவது அதை உடனே வந்து இவரும் மறுத்துட்டார். அவர் பேசினதை EVKS மறுத்துட்டார். அதுவும் செய்திகளில் வந்துச்சு. இன்றைக்கு ஒரு நீண்ட விளக்கத்தை திரு செல்வ பெருந்தகை கொடுத்திருக்கிறார். நாங்கள் வந்து உட்கட்சி கூட்டத்தில் ஒரு சாதாரணமாக பேசிய ஒரு விஷயத்தை ஊடகங்கள் திரித்து வெளியிட்டு விட்டன.
ம்
ஊடகங்கள் என்ன நினைத்தாலும் எங்களுடைய உறவை பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்து அதுக்கு ஒரு தற்காலிக முற்றுப்புள்ளியை வைத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா இந்த மாதிரி பேசுவது என்பது எப்ப நடக்கலாம்னா, திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் தமிழ்நாட்டு அளவில் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது, எடுக்குது.
ஒரு முருகல் நிலை இருக்கு.
அப்போ முன்னெல்லாம் வரும்ல, ராஜீவ் கொலை வழக்கை பற்றி ராஜீவ் கொலை வழக்கை பற்றி, ஈழத்தை பற்றி திமுகவுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு.
ஆமாம், 2011 இருந்துச்சு.
காங்கிரஸ் அதுல வந்து அப்பெல்லாம் நேர் எதிர் நிலைப்பாடு எடுப்பாங்க. ஆமா அப்படித்தான் போர் நடக்கும், அப்படித்தான் சிலோனுக்கு ஹெல்ப் பண்ணா தான் என்ன அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசுவாங்க. அப்போ ஒரு முரண்பாடு இருந்துச்சு. அப்படி அரசியல் ரீதியாக மோதுவதுங்கிறது வேற. அப்படி எந்த தேவையுமே இல்லாமல்
இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாமே ஓரணியில் திரண்டு நின்று modi யை வீழ்த்த வேண்டிய கட்டாயம் வந்து
அப்படி பண்ணாலே வீழ்த்த முடியாது, அதான் நிலைமை.
அடுத்த ரவுண்டு, அது அதனுடைய இரண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட் பண்ண இந்த சூழ்நிலையில் நான் வந்து தனிக்கடை போடுறேங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசுறதுங்கிறது எந்த வகையிலையும் வந்து அறிவுசார் நாணயம் உள்ளதாக இருக்காது.
அப்ப டி ஸ்டாக்குகள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க, இது என்ன, இது எதுக்காக இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு, இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பா தப்பு இல்லையாங்கிறது ரெண்டாவது.
ம்
அவருடைய பேச்சை உண்மையில அவர் தனித்து போறேங்கிறார்.
ம்
அப்படி தனித்து போட்டியிடணும், காங்கிரஸை வளர்க்கணும்னு நினைத்தால் அப்படி நினைப்பதற்கான சொகுசு ஒரு சில கட்சிகளுக்கு தான் உண்டு.
ம்
மாநில அரசு அளவுல அரசியல் நடத்துகிற எந்த கட்சிக்கும் இப்போ திமுக கூட்டணியில் இருந்து லோக்சபாவிலும் சரி சட்டமன்றத்திலும் சரி பல இடங்களை பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை இழந்துட்டு தனியா போய் நின்று வாக்கு சதவீதத்தை கூட்டி காட்டணும் அப்படிங்கிற ரிஸ்கை மாநில கட்சிகள் எடுக்க முடியாது.
ம்
வேற தேசிய கட்சிகளுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு 100 MP வந்துட்டாங்க, 50ல இருந்து 100க்கு போயிருச்சு.
ம் 101.
அப்ப அந்த சொகுசு அவர்களுக்கு கிடைப்பதாக காங்கிரஸ் நினைக்கலாம். ஏன் போட்டு தான் பார்ப்போமே, இன்னும் 5 வருஷம் சும்மா தானே இருக்கு, கல்லு 2 தோசையை ஊத்தலாங்கிற சொகுசு அவர்களுக்கு இருக்கு.
ம்
அவர்களோடு சேர்ந்து இந்த தலைகீழாத்தான் சம்மர் அடிப்பேன் என்ற டெஸ்ட்டை எல்லாம் எடுக்கணும்னு விரும்பக்கூடிய மாநில கட்சிகள் சேர்ந்தால் அவங்களும் கூட சேர்ந்துக்கிட்டோம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு விதத்துல வந்து ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறது தான், அகாமடேட் பண்றதுக்கு திமுக கூட்டணியில் இனி இடமே இல்லை.
ம்
எல்லா கட்சிகளும் வளருது. பாஜகவுக்கு எதிராக அணிதிரட்டப்பட்ட அந்த முற்போக்கு கூட்டணியில எல்லா கட்சிகளுக்கும் வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலையும் வளர்ந்துட்டே வருது. ஆனால் எல்லா கட்சிகளும் அதிக இடங்களை கேட்குது. அப்படி கேட்கும் போது போன தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிக இடத்தை திமுக கொடுத்துருக்கு. அது எங்கிருந்து கொடுக்குது?
அதனுடைய
தன்னுடைய இடத்தை அது இழக்குது. அப்போ இவர்கள் எல்லாரையும் விட அதிக வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டு இருக்கிற கட்சி திமுக.
இல்லை, இந்த தேர்தலே பாருங்க,
அப்ப அதுக்கு சீட்டுக்கு அது எங்க போகும்?
கடந்த முறை 24 சீட்டில் போட்டியிட்ட திமுக இந்த முறை 22 தான் உதயசூரியன் நிற்குது. அப்போ இது யாருக்கு இழப்பு?
இழப்பு. ரெண்டாவது, மாநிலம் முழுக்க வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகளுக்கு சில இடங்களை திரும்ப திரும்ப கொடுத்து கொண்டே வரும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரனுக்கு இது என்னப்பா இங்க வேலை செஞ்சாலும் அவங்க கூட்டணிக்கு தான்ப்பா கொடுப்பாங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் ஏற்படும்.
ம்
அப்ப அதுல ஒரு ஷஃபில் தேவைப்படுது. அப்ப இவர்களை வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு முற்போக்கு அணியை திரட்டி இருக்கோங்கிற பட்சத்துல கொள்கை சார்ந்து இல்லாம அவர்கள் தப்பு எதுவும் பண்ணாதப்ப, நாமளும் விலகி போகாதப்ப அந்த கூட்டணியை உடைக்கணும்னு பிரதான கட்சியான திமுகவும் விரும்பாது, கூட்டணி கட்சிகளும் விரும்பாது. இப்படி தானாவே இப்படி ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கன்னா மகராசனா போயிட்டு வந்தான் சொல்ல முடியும்.
ம் ம்
இதற்கு சரியா தப்பான்னு நம்ம அவங்களை திட்டுவதற்கோ இது பண்றதுக்கோ ஒண்ணுமே இல்லை. அது உண்மையில வரவேற்கணும். இன்னைக்கு அவர் மறுத்துட்டாருன்னு வைங்க, மீண்டும் அவர் செய்தாலும் கூட
இல்லை இன்னொன்று,
டீஸ்டாக்குகள் பார்க்கறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை.
அவர் என்ன வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டுமா கட்சி ஆரம்பிச்சிருக்க தலைவராக போட்டிருக்காங்க? அவங்களும் ஒரு கட்சி இல்லையா?
இவர் சொல்ற அண்ணாமலை சொல்ற மாதிரி நான் தோசை ஊத்துவதற்காக வரவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். ஆ
ஆனா இது எங்க பிரச்சனைக்குரியதாக மாறும்னா, எவரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, தனிப்பட்ட கட்சியாக காங்கிரஸ் வளர வேண்டும். காங்கிரஸ் இந்த மண்ணை ஆண்ட கட்சி, காமராஜர் இருந்தபோது, காமராஜர் காரில் போன போது அப்படி இருந்ததெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு நாளைக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணிக்கு ஆப்வியஸ்லி போக முடியாது.
எல்லாம் ரைட்டுப்பா. அதான்.
பாஜக இடம்பெற்றிருக்கக்கூடிய எந்த கட்சி எந்த கூட்டணியிலும் காங்கிரஸ் இடம்பெற முடியாது. ஆனா அதிமுக கூட்டணிக்கு நான் ஒரு துண்டை போட்டு வைப்பேன் அப்படின்னு பேச ஆரம்பித்தால் அப்ப வேணா அது எத்திக்கலா இல்ல அன்எத்திக்கலா பார்க்கப்படும்.
ஆ ம்.
அது முதுகு குத்திட்டு போன மாதிரியான ஒரு பேச்சு இருக்கும். அப்படி ஒன்று நடந்தால், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அதற்கு உரிய மரியாதைகள், பதில் மரியாதைகள்லாம் வந்து டிஸ்டாக் தரப்புல இருந்து செய்வதில் நியாயம் இருக்கும், கிடைக்கும்.
பொதுமக்கள் தரப்புலேருந்து கிடைக்கும்.
அது வரைக்கும் இப்படி தனியா போவது என்பதை உள்ளூர
இல்லை, அது எப்போ சொல்லணுங்கிறது ஒரு காலம் இருக்கு இல்லையா?
ம்
ஒரு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு அங்கே வந்து தேர்தல் நடைமுறைகள் விதிகள்லாம் வந்துருச்சு. அடுத்த மாதம் தேர்தல். இப்படி சூழலில் வந்து நான் வந்து தனியாக போவேங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசுகிறதுங்கிறது அடிப்படை அறமற்ற செயல். அது இடைத்தேர்தலில். அப்போ இந்த தேர்தலில் நீங்கள் கூட்டணி இல்லையா? இந்த இடைத்தேர்தலில் ஆதரவு கிடையாதா?
ம் ஊடகங்களுக்கு வாய்க்கு அவல் போடுறது இல்லை இது.
இல்லை இந்த இடைத்தேர்தலுக்கு உங்கள்கிட்ட ஆதரவு கேட்டு வரணுமா திமுக? என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சு வருமா வராதா?
ரெண்டாவது, புரோக்கர்கள் வந்து காங்கிரஸை முன்வைத்து காங்கிரஸை அதிமுக கூட்டணிக்கு கூட்டி வருவதாக சொல்லி சுகர் டாடியாரிடம் கோடி கோடியாக பணம் வாங்கி இருக்கிறேன்னு
ம். இவன் உள்ளே போனதே அந்த காலை வச்சுதான்.
அதை வெளிப்படையாக அவன் சொன்னான்.
ம்.
அவன் வெளியில சொல்லிட்டான், அவன் போதக்காரங்கிறனால அதை உளறிட்டான். மற்றும் இருக்கக்கூடிய பல்வேறு புரோக்கர்கள், ஆங்கிலத்திலேயே பேசக்கூடிய புரோக்கர்கள்லாம் வந்து அதை வெளியே சொல்லாம அந்த அஜெண்டாவுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இது தெரியும் போது சம்பந்தமே இல்லாம ஒரு வெற்றி கூட்டணியில இப்படி நொரநாட்டியம் பேசிட்டு வெளியே வந்தா அது புரோக்கர்களின் திட்டப்படி நடக்குது, அஜெண்டா படி நடக்குதுன்னு தானே வெளிப்படையா பார்க்கப்படும்.
மகாதேவி படத்தில் ஒரு வசனம், மகாதேவி படத்தில் பல வசனங்கள் ஹிட்டு.
ம்
அதில் ஒரு வசனம் வரும், நல்லவனைப் போலவே நடிப்பானாம் பரமசண்டாளன் அப்படின்னு.
சண்டாளன் அப்படின்னு
அது மாதிரி அந்த டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது.
இன்றைக்கு விளக்கம் அளித்திருக்காருங்க. ரெண்டாவது, விளக்கம் அளிப்பதற்கு முன்பாகவே EVK சொன்ன பதிலே அடுத்து பேசிய அந்த பேச்சே வந்து இன்னும் 2026 தேர்தல் மட்டுமல்ல, அதுக்கப்புறம் வர 29 தேர்தல் வரைக்கும் போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிலைமை.
ம்.
ஏன்னா ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியிலிருந்து அகலும் வரைக்கும் இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, எர்த்து வருமானு நாக்கில் வச்சு பார்க்கறது.
ம். இந்த இவர் கிரேன் மனோகர் கூப்பிடுவார்ல, வடிவேலு பொம்பளை வேஷம் போட்டிருக்கப்ப கூப்பிடுவார்ல, காலையில் நீ நானும் ஓடி போவோமா அப்படிங்கிற மாதிரியான இந்த ஜோலியே வேணாங்கிறது தான் யதார்த்தம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.